ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் கிராமத்து ஸ்டைலில் ஒரு அருமையான கருவாடு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சொல்லும் போதே வாயில் எச்சி ஊறுது, அந்த அளவு டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சரி வாங்க, இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கருவாடு தொக்கு பண்ணுறதுக்கு நான் வந்து துண்டு கருவாடு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மாதிரி கருவாடு வேணாலும் எடுத்துக்கலாம். கருவாடு பார்க்கும்போதே அல்வா துண்டு மாதிரி இவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இப்போ கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கருவாடு தொக்குக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு பத்து பல் பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே வெங்காயம் மூணு வெங்காயம் அதையும் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். கருவாடுலேயும் உப்பு இருக்கும், அதனால் இதில் கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஓரளவு வதங்கினதும் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி ஓரளவு வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து கருவாடை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கருவாடை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா தண்ணியில் அலசி எடுத்து வச்சுக்கலாம். கருவாட்டில் வந்து உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா உப்பு வந்து கம்மியாயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி கருவாடு எல்லாத்தையும் கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி ஓரளவு வதங்குனது இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். வெங்காயத்துக்கூடயே வந்து ஒரு பச்சை மிளகாவும் கட் பண்ணி சேர்த்துருந்தேன். அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அந்த வெங்காயம் தக்காளி நல்லா தொக்கு பதத்துக்கு வரணும். அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சிடலாம். இந்த அளவு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்ததும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடை அதில் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே வச்சிடலாம். தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக இது கூடவே தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். உப்புலாம் வந்து சேர்க்க தேவை இருக்காது, ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும். மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான அருமையான டேஸ்ட்டில் கருவாடு தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. வேணும்னா கடைசியாக கொஞ்சமாக கட் பண்ண மல்லியில் தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான கருவாடு தொக்கு ரெடி. இது சாம்பார் சாதம், ரச சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். அதே சமயம் சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு, பழைய சாப்பாடு கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friends.